ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக தமிழர்கள் உட்பட பலரை ஏமாற்றிய ஆசாமி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவர் விசாவில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்காக பல ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து பலரிடம் சுமார் 300 மில்லியன் ரூபாய் மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அடுத்த மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க குருநாகல் மேலதிக நீதவான் மகேஷினி அமுனுகம உத்தரவிட்டார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக மாணவர்களை அனுப்பும் வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் என்று கூறப்படும் அமல் உதயங்க வன்னிநாயக்க என்பவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பணம் பெற்ற பல நபர்கள் தொழில் பெறவில்லை என்ற முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் குருநாகல் பிரிவு மோசடி புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். குருநாகலில் ஒருவருக்கு 18.3 மில்லியன் ரூபாயும், நிகரவெட்டியவில் ஒருவருக்கு 7 மில்லியன் ரூபாயும், வெளிமட பகுதியில் ஒருவருக்கு 2.8 மில்லியன் ரூபாயும், கல்கமுவவில் ஒருவருக்கு 3 மில்லியன் ரூபாயும், அலவவில் ஒருவருக்கு 1.9 மில்லியன் ரூபாயும், அவிசாவெலவில் ஒருவருக்கு 2.2 மில்லியன் ரூபாயும், குருநாகல் மற்றும் வந்துருகலையில் ஒருவருக்கு 3.5 மில்லியன் ரூபாயும் மோசடி செய்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் பொல்கஹவெல, ஸ்லாபம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்களிடமிருந்து இதே முறையில் பணத்தை மோசடியாக பெற்றுள்ளதாக தகவல் கிடைத்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட குழுவில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரும் உள்ளடங்குவதாக கூறப்படுகிறது. வாக்குறுதி அளித்து பணம் பெற்றுக்கொண்டு யாரையும் வெளிநாடுகளுக்கு அனுப்பவில்லை என்றும் சந்தேக நபர் ஒரு பிரதேச செயலகத்திலிருந்து பெறப்பட்ட தனிப்பட்ட வணிக பதிவை பயன்படுத்தி இந்த மோசடியை செய்துள்ளதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். ஐரோப்பிய நாடுகளில் தற்போது கடுமையான சட்டங்கள் காரணமாக வெளிநாடு செல்லும் மாணவர்களை தங்கள் படிப்புக்கு தேவையான தொகையை ஒரே நேரத்தில் செலுத்த வேண்டும் என்று கூறி ஏமாற்றி பணம் மோசடியாக பெறப்பட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.